நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Sivakumar, founder and C E O of Unitic Exchange. இன்றைய டாபிக் ஆல் டைம் ஹை தொடும் layer one coin. Layer one coin போது நிறைய காயின்ஸ் வந்து இருக்கு. அதில் ரேங்க்ல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய அடா ஏடிஏ காயினை பற்றி தான் வந்து நம்ம பேச போகிறோம். ஏடிஏ காயின் வந்து Layer 1 Coin, கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து லான்ச் பண்ண காயின். எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடி லான்ச் பண்ணாலும் இன்னைக்கு ரேட்டில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஆக்சுவலாக அதனுடைய ஆல் டைம் ஹையை விட செவன்ட்டி பர்சன்ட் வந்து இன்னைக்கு டவுன் ஆகி இருந்தாலுமே இன்றைய தேதியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஜீரோ பாயிண்ட் நைன் டூ டாலருக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணாலும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் பர்சன்டேஜுக்கு மேலே கொடுத்துருக்கு. அதாவது five hundred perc five hundred X வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்த ஒரு காயின். லேயர் ஒன்னில் வந்து நிறைய லேயர் ஒன் காயின் வந்து மேட் இன் அமெரிக்கா தான் இருக்கும் பெரும்பாலும். அதே போல தான் அடா காயினும் ஏடிஏ காயின் வந்து made in America, own block chain, smart contract, staking, நிறைய யூஸ் கேஸ் வந்து இருக்குது இதுக்கு. அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து இந்த காயினில் வந்து யூஸ் கேஸில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதாக இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க ரிசர்ச். பிளாக் செயினை பற்றி ரிசர்ச் வந்து இந்த செயினை வச்சு நிறைய ரிசர்ச் வந்து நடக்குது. ஸோ ஆகையால் இன்னைக்கு இருக்கக்கூடிய லேயர் ஒன் காயினில் இதுவும் ஒரு முக்கியமான காயினை வந்து யூஎஸ் மட்டும் இல்லை உலக நாடுகள் பூரா இதை ஹோல்டர் வந்து நிறைய பேர் வாங்கி ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்டர்ஸ் நிறைய இருக்காங்க. அண்டு எக்ஸ்ஆர்பி மாதிரி வந்து ரியல் யூஸ் கேஸ்க்கு வந்து இந்த செயின் வந்து யூஸ் ஆகுது. தென் வந்து எக்ஸ்ஆர்பி எப்படி வந்து இடிஎஃப்ல வந்த வர ஆரம்பிச்சதோ அதே போல் வந்து எக்ஸ்ஆர்பி மாதிரியே அடா காயினும் அங்கே வந்து இடிஎஃப்ல வந்து ஹெச்பார் இதெல்லாமே வந்து அடுத்தடுத்த லிஸ்டிங்காக இடிஎஃப் உடைய அப்ரூவலுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏடிஏ காயினுக்கு வந்து ஃபியூச்சர் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. இதனுடைய ஆல் டைம் ஹை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ டாலருக்கு ட்ரேடான ஒரு காயின். இதனுடைய ஆல் டைம் ஹை அதுதான். ஸோ இப்போ வந்து இது ஜீரோ பாயிண்ட் நைன் டூ டாலரில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. விரைவில் இது வந்து ஆல் டைம் ஹையை வந்து ரீச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு புல் ரன்னர் நோக்கி இதை தயாராகிட்டு இருக்கக்கூடிய, கன்சால்டேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய, நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காயின் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஆகையால் ஏடிஏ காயின் வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணீங்கன்னால் வெயிட் பண்ணலாம். அல்லது சோஃபார் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் ஏடிஏ காயினை வாங்கி வைக்கலாம். நிச்சயமாக இது வந்து ஒரு த்ரீ டாலருக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் கூடிய விரைவில் ஆல்ட் காயின் சீசன் வந்து இப்போ ஆரம்பித்து நிறைய காயின்ஸ் வந்து பம்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படி ஆல்ட் காயின் சீசன் வந்து ஒரு ஃபுல் ஸ்விங்கில் நடக்கும்போது இதனுடைய ஆல் டைம் ஹை வந்து நிச்சயமாக த்ரீ டாலர் தொடும். இப்போ கூட ஒரு ஒன் டாலர் பக்கமாக இது நியராக வந்துச்சு. ஸோ இதனுடைய ஆல் டைம் ஹையை வந்து விரைவில் ரீச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து நிறையாவே இருக்கிறதுனால இந்த காயின் இல்லைன்னா நீங்கள் ஹோல்டு பண்ணி இதில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களால் எடுக்க முடியும். அடுத்தடுத்த வீடியோக்களில் புது புது சப்ஜெக்டுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.